அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வல்லாரை வல்லாரைன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வருது. அது வந்து ஞாபக சக்திக்கான ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி இந்த வல்லாரை அப்படிங்கிறது வெரிகோஸ் வெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யும். ஆறாத நாட்பட்ட ரணங்கள், டயபெட்டிஸ்னால வரக்கூடிய ஊண்ட் இதையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு டிப்ரெஷனை வந்து குறைச்சி நல்ல இரவு தூக்கத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த வல்லாரை. ஸோ இத்தனை பலன்கள் இருக்கக்கூடிய இந்த வல்லாரையை எப்படி சாப்பிட்டா நல்லது அப்படின்னா, அதை வந்து நெய்யோடு சேர்த்து வல்லாரை நெய்யாக நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஏன்னா ஸோ நம்மளுடைய மூளை அதே மாதிரி வந்து மத்திய நரம்பு மண்டலம்னு சொல்லக்கூடிய இந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை வந்து ஸ்டிமுலேட் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஒரு கொழுப்பு சம்பந்தமான பொருளோடு சேர்த்து சாப்பிடும்போது தான் அது நம்மளுடைய இந்த பிளட் பிரெயின் பேரியரை வந்து கடந்து போக முடியும். ஸோ அதனால் நம்ம வந்து இதை நெய்யோடு சேர்த்து வல்லாரை நெய்யாக வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த வல்லாரை நெய் இப்போ எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வல்லாரை நெய் செய்கிறதுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நல்ல பசு நெய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். கூடவே வந்து வல்லாரை இலைகளை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலைகளை மட்டும் வந்து நம்ம கிள்ளி வச்சுருக்கோம். அது கூட வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முதல்ல நெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வல்லாரை பொறுத்த வரைக்கும் அதற்கு நிறைய ஸ்பிரிச்சுவலாகவும் வந்து பலன்கள் வந்து உண்டு. இது வந்து நம்மளுடைய க்ரௌன் சக்கராவை ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மைண்டை வந்து ரொம்ப காம் பண்ணி மெடிடேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது அதற்கு நல்ல ஒரு அமைதியான மனநிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த வல்லாரை இலைகளை வந்து நல்லா நெய் வந்து சூடான பிறகு அதில் நம்ம போட்டுட்டு ஸோ அந்த சலசலப்பெல்லாம் அடங்கின பிறகு நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நெய் நல்லா வந்து சூடாயிடுச்சு. சூடான பிறகு நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வல்லாரை இலைகளை வந்து நம்ம போடலாம். ஸோ போடும்போது கொஞ்சம் நம்ம தள்ளி நின்று போடுறது நல்லது. ஏன்னா இது கொஞ்சம் வெடிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஏன்னா அதில் நீர் சத்து இருக்கிறதுனால. ஸோ பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு வல்லாரை இலைகளை வந்து நம்ம போட்டுட்டு அந்த சலசலப்பு எல்லாமே வந்து நமக்கு அடங்கணும். ஸோ இந்த வல்லாரையில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த நெய்யில் வந்து இறங்கிடும். ஸோ இதை வந்து குழந்தைகளுக்கு நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஞாபகத்திறன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் வல்லாரையை சூரணமாகவோ இல்லை வந்து அதை ஒரு கஷாயமாகவோ வந்து கொடுக்கறத விட நெய்யாக்கி நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதனுடைய பலன்களை வந்து நம்ம முழுமையாக பெற முடியும். ஸோ இப்போ வந்து சலசலப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. நல்லா வந்து குறைஞ்ச பிறகு நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா வல்லாரை வந்து நெய்யோடு சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கும் போது அது வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை வந்து உண்டாக்கும். ஆனால் நம்ம ஜீரகம் சேர்த்து பண்ணும்போது அந்த நெய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா அந்த சலசலப்பெல்லாம் வந்து அடங்கிருச்சு. இலையும் வந்து நல்லா அந்த எண்ணெயில் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது நல்லா பதமாக வந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து வல்லாரை நெய் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இந்த எண்ணெயை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது வெரிகோஸ் வெயின் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக ஆறாத ரணங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப டிப்ரெஷன் இருக்குது, சரியான இரவு தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த நெய் வந்து ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். ரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய, அதாவது நமக்கு அசுத்த ரத்தத்தை எடுத்து போகக்கூடிய வெயின்ஸ், இந்த வெயின்ஸில் இருக்கக்கூடிய சுவர்கள் வந்து பலகீனமாகி அங்கே வந்து ரத்தம் தேங்குறது தான் வந்து நம்ம வெரிகோஸ் வெயின்னு சொல்லுவோம். இந்த வல்லாரையில் இருக்கக்கூடிய ஏசியாட்டிகோசைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம இந்த ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய சுவர்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அங்கே வந்து கொலாஜன் சிந்தசிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த எண்டோதீலியமை வந்து ப்ராப்பராக வந்து இன்டாக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த வல்லாரை வந்து ரொம்ப உதவியாக இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நாட்பட்ட புண்கள் இருக்குது அப்படின்னா அங்கே தேவையான அளவு ரத்த ஓட்டம் வந்து இருக்காது. ஸோ இந்த வல்லாரை அப்படிங்கிறது இந்த ரத்த நாளங்களுடைய சுவர்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுனால அந்த இடங்களுக்கு வந்து அதிகப்படியான ரத்த ஓட்டத்தை வந்து உண்டாக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல புண் உண்டாகிருக்கு அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய செல்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த வல்லாரையில் இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அந்த சுற்றி இருக்கக்கூடிய செல்களில் வந்து ஃபைப்ரோபிளாஸ்ட் ஆக்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அந்த புண்களை வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து சரி செய்யறது அப்படிங்கிறதும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வல்லாரைக்கு வந்து ஞானவல்லி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு அறிவு அப்படிங்கிறது வேற, ஞானம் அப்படிங்கிறது வேற. ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அறிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது அறிவுன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயத்துல இருந்து நம்ம என்னெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிறோம், இல்லை அதை வந்து எப்படி நம்மளுக்கான ஒரு வாழ்க்கை பாடமாக நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதான் வந்து ஞானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வல்லாரையை வந்து எடுத்துக்கும் போது அது நமக்கு ஞானத்தை வந்து அதிகப்படுத்தும், நமக்கு மன அமைதியை வந்து கொடுத்து மெடிடேஷன் பண்ணுறதுக்கான ஒரு மனநிலையை வந்து அது உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் வந்து சித்தர்களுடைய ஒரு கூற்றும் கூட. ஸோ நமக்கு ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கு இந்த வல்லாரை நெய்யை வந்து நம்ம கொடுக்கலாம். அதே மாதிரி வெரிகோஸ் வெயின் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த வல்லாரை நெய்யை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக ஆறாத ரணங்கள் இருக்கிறவங்களும் இந்த வல்லாரை நெய்யை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பெரியவர்களுக்கு உண்டாகக்கூடிய டிப்ரெஷன், சரியான வந்து தூக்கம் இல்லாத ஒரு நிலை, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வல்லாரை நெய் எடுத்துக்கும் போது இது வந்து ஒரு பெஸ்ட்டான அடாப்டோஜெனிக் ட்ரக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடாப்டோஜெனிக் ட்ரக் அப்படின்னா நம்ம பாடியில் ஃபிசிக்கலாக ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ இல்லை வந்து மென்டலாக ஸ்ட்ரெஸ் இருந்தாலோ அதற்கேற்ற மாதிரியான இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து நமக்கு சுரக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உடலை வந்து தகவமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை உண்டாக்கி ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகைகளுக்கு பேர் தான் வந்து அந்த அடாப்டோஜெனிக் ட்ரக்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த ஒரு தன்மையும் இருக்கிறதுனால நம்ம இந்த வல்லாரை நெய்யை வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு ஸ்ட்ரெஸ் நல்லா வந்து குறைஞ்சு நல்ல இரவு தூக்கம் வந்து கிடைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம வல்லாரை அப்படின்னு சொன்னாலே ஞாபக சக்தி மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தோட வந்து இருந்திருப்போம். ஸோ இதை வந்து வெரிகோஸ் வெயினுக்கும் நம்ம பயன்படுத்தலாம், ஆறாத ரணங்களுக்கும் வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் இதனுடைய முழுமையான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.